அம்மா, இந்த பல்லு ஆடுது.
அது ஒன்றும் இல்லை சக்தி, இப்போ உனக்கு ஏஜ் சிக்ஸ் ஆகுதுல்ல, சிக்ஸ்லேருந்து டுவெல் இயர்ஸ்க்குள்ளே மில்க் டீத்லாம் விழுந்து அதுக்கு பதிலாக புதுசாக பெர்மனன்ட் டீத்து முளைச்சிடும்.
ஓ, அப்பனா இந்த பல்லு உடைஞ்சு விழுந்துருமா?
ஆமாம், மில்க் டீத்லாம் உடஞ்சாதான் அடுத்து பெர்மனன்ட் டீத்து வரும்.
அப்ப பெர்மனன்ட் டீத் எத்தனை இருக்கு?
பெரியவங்களுக்கு மொத்தம் தேர்ட்டி டூ டீத்ஸ் இருக்கும். மேல் தாடையில் சிக்ஸ்டீன், கீழ் தாடையில் சிக்ஸ்டீன்.
ஏ ஜாலி, எனக்கு அப்பனா நிறைய பல் முளைக்க போகுது.
இங்கே பாரு, இதுதான் நம்ம பல்லோட ஸ்ட்ரக்சர். நம்ம பல்லில் ரெண்டு மெயின் பார்ட்ஸ் இருக்குது. ஒன்று கம்ஸுக்கு மேலே தெரிகிறது, அது பேர் தான் க்ரௌன். இன்னொன்று கம்ஸுக்கு கீழே இருக்கிறது, அது பேர் தான் ரூட்.
ஓ, இதுக்குள்ள வேற லேயர்ஸ் இருக்கா?
ஆமாம் சக்தி, நம்ம பல்லில் மொத்தம் த்ரீ லேயர்ஸ் இருக்குது. நம்ம பல்லோட அவுட்டர் மோஸ்ட் லேயர் தான் எனாமல். இதுதான் நம்ம உடம்புலேயே ஹார்டஸ்டான சப்ஸ்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம பல்லுக்கே ப்ரொடெக்ஷன் தர்றது இந்த எனாமல் தான். அடுத்த லேயர் பேர் டென்டைன். இந்த லேயர் எனாமலுக்கு அடியில் இருக்க லேயர். இது எனாமலை விட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கும் உள்ளே இருக்க இன்னர் மோஸ்ட் லேயர் பேர் தான் பல்ப். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் தான் நர்வ்ஸும் பிளட் வெசல்ஸும் இருக்கும்.
ஓ my God, நம்ம பல்லுக்குள்ள இவ்ளோ இருக்கா?
அது மட்டும் இல்லை, நம்ம பல்லுலேயே நாலு டைப்ஸ் இருக்குது.
அது என்னது அது நாலு டைப்ஸ்?
முன்னாடி இருக்க ஷார்ப்பான நாலு பல்லு பேர் தான் இன்சிசர்ஸ். இது நம்ம உணவை வெட்டுறதுக்கும் கடிக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். மொத்தம் இது எட்டு இருக்குது. மேலே நாலு, கீழே நாலு. இந்த பல்லை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னு சொல்லு?
சாக்லேட் கடிக்கையும் கேக் கடிக்கையும் யூஸ் பண்ணுவேன்.
கரெக்டாக சொன்னேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பல்லு தான் கேனைன். இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நான்வெஜ்லாம் நம்ம இதை வச்சு தான் கடிப்போம். இது மொத்தம் நாலு பல்லு இருக்குது. மேலே ரெண்டு, கீழே ரெண்டு. இதை சிங்கப்பல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த பல்லோட யூஸ் என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
நான் இதுல தான் சிக்கன் கடிப்பேன்.
கரெக்டாக சொன்னேன். அடுத்ததாக இருக்கிறது தான் ப்ரீமோலார்ஸ். இந்த பல்லுலாம் ஃப்ளாட்டாக ப்ராடாக இருக்கும். இது ஃபுட்டை க்ரஷ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மொத்தம் எயிட் ப்ரீமோலார்ஸ் இருக்குது. மேலே ஃபோர், கீழே ஃபோர். இதை எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னு சொல்லு பார்ப்போம்.
முறுக்க கடிச்சு சாப்பிடுவேன்.
கரெக்டாக சொன்னேன். கடைசியாக இருக்க பல்லு தான் மோலார்ஸ். இதை கிரைண்டிங் டீத்துன்னு சொல்லுவாங்க. இது ப்ராடாக ஃப்ளாட்டாக இருக்கும். மொத்தம் டுவெல் மோலார்ஸ் இருக்கும். அதில் எயிட் மட்டும் ஃபஸ்ட்டே வளர்ந்துரும். மீதி இருக்க ஃபோரு ஒரு சிலருக்கு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே தான் வளரும்.
நம்ம டீத்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு என்னம்மா செய்யணும்?
Good question. நம்ம இந்த பெர்மனன்ட் பல்லை நல்லா கவனிச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடுலேருந்து சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் ஏதாவது பல்லுக்கு நடுவில் மாட்டிக்கும். அதுலேருந்து கிருமிகள் வளர ஆரம்பிச்சிரும். இந்த கிருமிலாம் ஒரு வகையான ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம பல்லோட எனாமல், டென்டைன் அதெல்லாம் வந்து டேமேஜ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கேவிட்டி, அதாவது வாய் சொத்தை, வாய் துர்நாற்றம் அதெல்லாம் உண்டாக்கிடும்.
ஐயோ, இதை எப்படி தடுக்கிறது?
அதுக்கு நம்ம காலையில் ஒரு தடவை, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைன்னு ரெண்டு தடவை ப்ரஷ் பண்ணணும். ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக கால்சியம் ரிச் ஃபுட்ஸான மில்க்கு, கேர்டு, பன்னீர் அதெல்லாம் எடுத்துக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் வாயை நல்லா கொப்பளிக்கணும். கூல்ட்ரிங்க்ஸ், சாக்லேட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணணும்.
அதெல்லாம் இவ்வளோ கெடுதலா?
ஆமாம், நம்ம பல்ல வர பாதி பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ப்ரஷ் பண்ணணும். அப்போ தான் கேவிட்டிஸ் வராது.
ஓகேம்மா, நான் இனிமேல் டெய்லி டூ டைம்ஸ் பல் தேய்ச்சிடுறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.